ஓம் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்கு முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோ ரெம்பாவாய். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயண நாராயண நாராயணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். வனமாலிகதி சாங்கி சங்கி சக்ரி ச நந்தகி ஸ்ரீமன்னாராயணோ விஷ்ணுர்வாசுதேவோபிரக்ஷது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தோன் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ ரெம்பாவாய். காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. நாராயண நாராயண நாராயணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்று கில்லாயால் தத்துவம் அற்று தகவேலோரெம்பாவாய். ஆய். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீராம ராம ராமே திரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஓம் நாராயணா. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாதானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்கச் செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரம்பாவாய். ஓம் நாராயண நாராயண நாராயணா. ஓம் ஹ்ரீம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஹ்ரீம் நம சிவாய. ஓம் நாராயண நாராயண நாராயணா. ஓம் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்கு முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சந்நியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோ ரெம்பாவாய். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண நாராயண நாராயணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.